வணக்கம் Tech Tamizha.
இது கிரி சொன்னா சரி. இன்னைக்கு நம்ம ஒரு டக் ஆஃப் வார் பண்ண போறோம். என் அணியில இருக்கிறது OnePlus 3.
என்கிட்ட இருக்கிறது Le Max 2.
இந்த ரெண்டுல எது சிறந்ததுன்னு இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம்.
சண்டையை ஆரம்பிங்க.
வேட்டையாடு விளையாடு. சரி கிரி, ஆரம்பிக்கலாம். பாயிண்ட் டு பாயிண்ட் கம்பேர் பண்ணி ஷூட் அவுட் பண்ணலாம். என்ன சொல்றீங்க?
ஆமா, ஒரு 5 பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம். எந்த மொபைலுக்குமே ஒரு 5 முக்கியமான பில்லர்ஸ் இருக்கு.
எதுலாம்?
ஒன்று வந்து design,
Display, battery,
performance, camera,
conclusion.
yes. So இந்த அஞ்சையும் வச்சு இந்த மொபைல் எந்த மொபைல் Le Max 2வா இல்லை OnePlus 3யா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், என்கிட்ட இருக்கிற Le Max 2 வந்து 6 GB version. 6 GB version இன்னும் இந்தியாவில் வரல. பட் OnePlus 3 6 GB version தான் இருக்கு.
இந்த 6 GB variant வெகு விரைவில் கொண்டு வர போறாங்க. இப்போ வந்து மார்க்கெட்ல வந்து 4 GB variant இருக்குன்னு நினைக்கிறேன்.
4 GB variant இருக்கு. ஸோ இது இந்த ரெண்டு மொபைலில் எந்த மொபைல் சிறந்தது அப்படிங்கிறத பார்ப்போம் இந்த வீடியோ.
சரி, design. OnePlus 3 metal body, 7.3 mm thickness, 156 gram weight. உங்க ஃபோன் எப்படிங்க?
அதுக்கு சளைச்ச மொபைல் இல்லை. இதுவும் full and full metal body. Design பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஆண்டனாஸ் லைன்லாம் வெளியில விட்டு ஒரே மாதிரி தான் இருக்கு. நமக்கு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியல.
இங்கேயும் ஆண்டனா கட்டர் லைன்லாம் இருக்கு.
ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கு, 8 mm திக்னஸ்.
இது நம்ம ஆளு கிளியாட்டம் ரொம்ப ஃபிட்டா இருக்கிறாரு.
அதே ஃபிட்னஸ்ல கொஞ்சம் கூட்டி கொஞ்சம் 185 கிராம்ஸ்ல இருக்காரு வெயிட்டும்.
இவர் அர்னால்டு.
அவர் கில்லினா இவர் அர்னால்டா இருக்காரு. பட் அடுத்த பார்க்குறப்போ இதோட டிஸ்பிளே, என்னோட டிஸ்பிளே இந்த Le Max ஒரு டிஸ்பிளே வந்து ஒரு 5.7 inch screen, 5.7 inch plus QHD resolution வேற. ஸோ இது ஒரு 5.7 இன்ச் மொபைல் கையில் வச்சுக்கிற மாதிரியே தெரியல எனக்கு. ஒரு 5.5 இன்ச் மொபைல் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது வந்து அவங்க ஸ்க்ரீன் வந்து ஃபுல் பாடியை கவர் பண்ணிருக்கிறதுனால கைக்கு அடக்கமா இருக்கு டிசைன் ஹோல்ட் பண்றதுக்குமே வந்து. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 5.5 இன்ச் டிவைஸ்க்கு மேலே நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் 5.7 யூஸ் பண்றப்போ எனக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியல. அதுல எப்படி, அதுல டிஸ்பிளே எப்படி?
ஒன்று நான் ஒத்துக்கணும், எல்லா ஈகோ டிவைசஸ்ல ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பெசல்லெஸ், விளிம்பு வரைக்கும் அப்படி இருக்கும். அது நான் ஒத்துக்க தான் செய்யணும். ஆனால் நம்ம ஆளு கெட்டிக்காரர் தான். 5.5 inch display, 1080 pixel resolution தான். அவர் QHD சொன்னார், ஆனால் 1080 ரெசல்யூஷன் தான். நான் என்ன நினைக்கிறேன்னா, பொதுவாக மொபைல் யூசஸ் பண்ணும்போது 1080க்கும் QHDக்கும் ரொம்ப ஒன்றும் டிஃபரன்ஸ் இருக்காதுங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் வந்து இப்போ இது வந்து ஒவ்வொருத்தருடைய சொந்த அபிப்பிராயத்தை பொறுத்து இருக்கு. இப்போ 1080p ஸ்க்ரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் இமேஜஸ் எல்லாமே நல்லா பெருசா தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு ஸ்க்ரீன் ஐ செட் ஸ்ட்ரெயின் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஆனால் QHD ஸ்க்ரீன்ல வந்து எல்லாமே ஃபாண்ட்ல சிறுசு சிறுசா இருக்கு. எனக்கு சிறுசா இருக்கிறது பிடிக்கும். ஏன்னா சிறுசா இருக்கிறப்போ ஸ்க்ரீன் வந்து நீட்டா கிளீனா ஒரு ஆப்ஸ் நிறைய வச்சிருக்கோம். நிறைய ஆப்ஸ் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கிறது நீட்டா இருக்கும். பட் அந்த வகையில எனக்கு இந்த QHD screen display பிடிச்சிருக்கு. பட் இதோட பிரச்சனை என்னங்கிறது வந்து பேட்டரி அதிகமாக இது சாப்பிடுது.
கரெக்ட். நம்ம எப்படி நம்ம பாயிண்டை ஸ்கிப் பண்ணி பேட்டரி, இப்போ நம்ம பேட்டரின்னு சொன்னதுனால பேட்டரி பற்றி சொல்லிடலாம். 1080p resolution இருக்கனால பேட்டரி கன்சம்ஷன் வந்து குறவாக இருக்கும். ஸோ இதில் வந்து 3000 mAh battery தான் இருக்குது. உங்களதில் எப்படிங்க?
3100 mAh battery இருக்கு. பட் இவ்வளோ இருந்தாலும் எனக்கு வந்து ஸ்க்ரீன் ஆன் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக டெஸ்ட் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் ஆன் டைம் வந்து 2.5 ஹவர்ஸ் மேலே கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது ஸ்க்ரீன் ஆன் டைம்?
இது பார்த்தீங்கன்னா 5.5 to 6.5 hours screen on time கிடைக்கும். ஸோ இது வந்து I think இந்த QHD இருக்கனால ரிசோர்சஸ் ஜாஸ்தி எடுக்கணும்னு என்னோட அபிப்பிராயம். அப்படிதானே?
கரெக்ட். QHD screen hardware, அதாவது எந்த பேட்டரியுமே கன்சியூம் பண்ணுறது வந்து ரெண்டு வகையான இது பிரிக்கலாம். ஒன்று சாஃப்ட்வேர் கன்சம்ஷன், ஒன்று ஹார்ட்வேர் கன்சம்ஷன். சாஃப்ட்வேர் கன்சம்ஷன் வந்து நம்ம சாஃப்ட்வேர் அப்டேட்ல சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் இது ஹார்ட்வேர் கன்சம்ஷன், இது ஒன்றும் சரி பண்ண முடியாது. இது வந்து இப்படிதான் இருக்கும் இந்த மொபைல். அன்லெஸ் சாஃப்ட்வேர்ல அவங்க வேற ஏதாச்சும் கொண்டு வந்தாலும் வெளியே இந்த ஹார்ட்வேர் கன்சம்ஷன் மாற்ற முடியாது. இதோட பேட்டரி இவ்வளவுதான். பட் எனக்கு வந்து ஒரு நாள் காலையில நீங்க சார்ஜ் பண்ணேன்னா நான் திரும்பி வீட்டுக்கு வந்து ஒரு நைட் படுக்க போறப்போ பாத்தீங்கன்னா ஒரு 25% சார்ஜ் மிச்சம் இருக்கு என்னோட யூசேஜுக்கு, நார்மல் யூசேஜுக்கு.
ஓகே. ஸோ அது வந்து ஒரு பெரிய டீல் இல்லைன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம ஒரு லைஃப் ஸ்டைலில் அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டீன் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஃபோன் வந்து பிரச்சனை ஒன்று இருக்காது, பேட்டரி யூசேஜ். ஸோ பெர்ஃபார்மன்ஸ், இந்த ரெண்டு ஃபோன்லேயும் 6GB RAM, ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ஃபோன்லேயும் 6GB RAM இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து 6GB ரேம்னு அம்சம் வரும்போது நினச்சேன், 6GB RAM என் லேப்டாப்பில் கூட 6GB RAM கிடையாது, ஃபோனில் எதுக்கு 6GB ரேம்னு ஒரு நினச்ச ஒரு டைம் உண்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா 6GB வந்து பேக்ரவுண்டில் ஆப்ஸ் ரன் ஆக ஆக அது பாட்டு ஓடிட்டே இருக்கும். திடீர்னு நம்ம வந்து ரீசெண்ட் ட்ரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்கும். அப்புறம் தான் நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ இந்த லேக் வந்து கொஞ்சம் குறவாக இருக்கும், நிறைய ஜிபி இருக்கனால எனக்கு தோணுது. அப்படி ஆப்ஸ் அந்த 6 GBயை வச்சு ஆப் இன்னும் அவங்க கொண்டு வரல நினைக்கிறேன். ஆனாலும் 6 GB இருக்கு நல்லது தானே. நீங்கள் இப்போ ஒரு ஃபோன் வாங்குறீங்க, ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபோன் வாங்குறீங்க, ஒரு 2 வருஷத்துக்குலாம் தாக்கு பிடிச்சி அழகாக போகும் 6GB.
Correct. அதே மாதிரி இப்போ VR content பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் ரியாலிட்டி கண்டென்ட், அப்புறம் ஹை எண்ட் கேமிங் கண்டென்ட், இதெல்லாம் வந்து இந்த 6 GB ரேம்ல நீங்க தைரியமா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் வர ஒரு திக்கல் திணறல் இல்லாம அது கேம் பாட்டு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும்.
கரெக்ட். 6 GB வந்து ஒரு ஃபியூச்சர் ரெடி, ஃபியூச்சர் ப்ரூஃப் டிவைஸ்ன்னு சொல்லி நம்ம இருக்கிறது வந்து ஒரு ஃபியூச்சர் ப்ரூஃப்.
ஒரு ஃபியூச்சர் ப்ரூஃப்.
இனி நாள் வரக்கூடிய டெக்னாலஜிக்கு 6 GB RAM வேணும்னா உங்களுக்கு ஏற்கனவே இதில் இருக்குது. பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா OnePlus 3ஓட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃப்ளாக்ஷிப் லெவலாக இருக்குது. ரொம்ப அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். கேமிங்லாம் வந்து அட்டகாசமாக இருக்குது. எனக்கு இந்த கேமிங்கில் விளையாடிட்டே இருக்கலாம்னு தோணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு performance, quality, call quality, audio quality எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது.
இந்த கேமிங் சொல்றப்போ எனக்கு என்ன வருதுன்னா, நான் இந்த கேம் போட்டு எனக்கு இந்த அன்கில்டு அந்த மாதிரி ஜாம்பி கேம்ஸ் விளையாட பிடிக்கும்.
ம்
அதை விளையாண்டுட்டே இருந்தப்போ யூஸ்வலாக அந்த கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்கப்போ டெம்பரேச்சர் ரைஸ் ஆகும் ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம்.
ம்
இந்த Le Max 2 use பண்ணி நான் ஒரு கிட்ட ஒரு 1 hour 1.5 hours தொடர்ந்து விளையாண்டுட்டு இருந்தேன் கேமை.
அந்த 2 டிகிரிஸ் தான் ரைஸ் ஆச்சு டெம்பரேச்சர். டோட்டலாக 2 டிகிரிஸ் தான் ரைஸ் ஆச்சு. ப்ளஸ் இதில் வந்து வைஃபை டைரக்ட் ஒரு ஃபீச்சர் இருக்குது. இந்த வைஃபை டைரக்ட் ஃபீச்சர், இந்த வைஃபை டைரக்ட் ஃபீச்சர்மா இந்த நீங்கள் மொபைலில் பார்க்குறத நீங்கள் அப்படியே ஸ்க்ரீனில் உங்கள் பெரிய ஸ்க்ரீன், அதாவது ஒரு டிவி இல்லாட்டி ஒரு கம்ப்யூட்டர் மானிட்டர், அதில் டேரெக்டாக நீங்கள் கேஸ்ட் பண்ணிக்கலாம்.
அது என்னங்க? சூப்பர் ஜி,
அதை கேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் அதுலேயே கேம் விளையாண்டுக்கலாம். அதில் கேமை பார்த்துட்டு இதில் விளையாடுறதுக்கு வந்து கொஞ்சம் கூட லேக் இல்லாமல் க்ளீனாக இருக்குது. அவங்க வைஃபை டைரக்ட்னு ஒரு தனி ஒரு ப்ராசஸ் சிப்செட் உள்ள வச்சிருக்காங்க.
சூப்பர்.
ஸோ அதனால அந்த ஃபீச்சர் அதில் கிடைக்குது. பட் எல்லா மொபைல்லையும் வந்து ஆண்ட்ராய்ட் கேஸ்டிங்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அந்த கேஸ்டிங் அது கொஞ்சம் லேக் கொஞ்சம் இருக்கும். பட் இந்த வைஃபை டைரக்ட் மூலமாக கேஸ்டிங் பண்ணுறதுனால இந்த லேக் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது.
கரெக்டு. அதுக்கு ஏதாவது தனி அட்டாச்மெண்ட் வேணுமா அல்லது டைரெக்டாக போடலாமா?
உங்கள் ஸ்மார்ட் டிவியாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக் டிடெக்ட் பண்ணிட்டு அதில் கேஸ்ட் பண்ணிடும். உங்கள் ஸ்மார்ட் டிவி இல்லைன்னா நீங்கள் கூகுள் குரோம் கேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணி அட்டாச் பண்ணிங்கன்னா கேஸ்ட் பண்ணும்.
சூப்பர் சூப்பர். ஸோ நான் நினைக்கிறேன் பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு ஈடான ஒரு டிவைசஸ்ன்னு சொல்லலாம். ஸோ கேமரா எப்படிங்க உங்கள் ஃபோன் கேமரா இல்லை?
ஸோ கேமரான்னு பார்த்தீங்கன்னா இந்த Le Max 2ல 21 mega pixel rear facing camera, front facing வந்து 8 மெகா பிக்சல் கேமரா. இப்போ எல்லாரும் செல்ஃபி மோகம்ல கேமரா எடுக்கிற விதமே இப்படி மாறிட்டு இப்படி மாறிடுச்சு எல்லாருக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல பெரிய ஸ்க்ரீன் ப்ளஸ் 8 மெகா பிக்சல் கேமரான்னு இருக்கிறப்போ இந்த பொண்ணுங்கள்லாம் அந்த வாயை இப்படி வச்சுக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி போஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்களே. ஸோ அதுக்கெல்லாம் அது வசதியாக இருக்கும். தமிழ் பொண்ணுங்களே நீங்கள் உங்களை வீரம் அதிகமாக இருக்கும், இதை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அடிக்க வந்துடாங்க.
சும்மா லைட்டாக விளையாட்டுக்காக சொன்னது. பசங்க கூட இப்போ செல்ஃபி எடுக்க பார்த்தீங்கன்னா தான் எடுப்போம்.
அது வாய் ஏன் அப்படி போகுதுன்னு தெரியல.
அது செல்ஃபிக்குள்ள ஒரு தனி வெளிப்பாடு, அது அப்படியே தான் இருக்கும், அதை கண்டுக்க கூடாது.
சரி அதை விடுங்க. பட் கேமராவுடைய குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 மெகா பிக்சலாக இருக்கிறப்போ ஃபோக்கஸிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இதில் லேசர் ஆட்டோ ஃபோக்கஸிங்லாம் கிடையாது, பிடிஏஎஃப் ஆட்டோ ஃபோக்கஸிங் தான். பட் இருந்தாலும் ஃபோக்கஸிங் நல்லா இருக்குது, கலர்ஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது, அதே மாதிரி நேச்சுரலாகவும் இருக்குது. பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் பர்ஃபெக்டாக எனக்கு கிடைக்குது. லோ லைட்லேயே வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. பட் இதில் எனக்கு ஒரு விஷயம் எனக்கு என்ன பிடிக்கலன்னா, இது வந்து மேனுவல் மோட் கிடையாது, அதாவது ப்ரொஃபஷனல் மோட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஷட்டர் ஸ்பீடு இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுற மோட் வந்து இதில் கிடையாது.
ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆட்டோ மோடில் தான் ஆட்டோ ராஜாக்கள். ஏன் கூட நான் கூட ஃபோனில் யூஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோ மோடில் தான் ஃபோட்டோ தான் பொதுவாக எடுக்கிறது.
ஆட்டோ மோட்ல நிறைய பேர் பொதுவாக மக்கள் யூஸ் பண்ணுறது. பட் இருந்தாலும் வந்து ஒரு ஃப்ளாக்ஷிப் டிவைஸ், இவ்வளோ பெரிய ப்ராசஸர், இவ்வளோ பெரிய கேமரா சென்சர்னு இருக்கிறப்போ ஒரு எதிர்பார்ப்புன்னு இருக்குல்ல பார்த்தீங்களா, அது ஒன்று இதில் குறைவாக இருக்குது.
கரெக்ட்.
நான் இன்னும் ப்ரொஃபஷனல் மோட் எடுக்க போகிறது கிடையாது, ரா மோட்லேயே ஃபோட்டோஸ் எடுக்க போகிறது கிடையாது, ஜேபெக் மோட்ல எடுத்து டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பட் இருந்தாலும் அது இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒன்று.
OnePlus 3 பார்த்தீங்கன்னா இதில் வந்து 16 மெகா பிக்சல் கேமரா தான் ரியரில், ஃப்ரண்டில் வந்து 8 மெகா பிக்சல் கேமரா. ஆனால் வந்து மெகா பிக்சலில் வந்து எல்லா கேமராவோட குவாலிட்டியை நம்ம நிர்ணயிக்க முடியாது. 16 மெகா பிக்சல் கேமரா வந்து ரொம்ப அருமையாக இதில் வேலை செய்யுது. இதில் பார்த்தீங்கன்னா ரா இமேஜஸ் எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபோட்டோகிராஃபியில் அடுத்த லெவலில் இருக்கிறீங்க, நான் ஃபோட்டோவை வந்து நான் லைட் ரூம்லலாம் எடிட் பண்ணி கொண்டு வருவேன்னு நினச்சிங்கன்னா ரா இமேஜஸ் அதுக்கு யூஸ் ஆகும். ஸோ ரா இமேஜஸில் நீங்கள் சேவ் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மேனுவல் மோடும் இருக்குது. ஸோ ஒரு ஃப்ளாக்ஷிப் கில்லர்னு சொல்லும்போது அதில் கேமரா எதிர்பார்ப்ப இந்த ஃபோன் கண்டிப்பாக பூர்த்தி செய்யும்.
கேமராவும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. இதை பற்றி பேசிட்டோம். ரெண்டுமே ஓரளவுக்கு ஒரே மாதிரி கேமரா தான். UI எப்படி அதில் சாஃப்ட்வேர் என்ன வெர்ஷன் ரன் ஆகிட்டு இருக்குது? அதில்
UI இதில் வந்து ஆண்ட்ராய்ட் மார்ஷ்மெலோ. ஆனால் அவங்க வந்து இவங்களோட ஆக்சிஜன் OS, இந்த OnePlus 3யோட மூச்சு காத்துங்கிறது ஆக்சிஜன் OSல இருக்குது. ஆக்சிஜன் OS வந்து கிட்டத்தட்ட ஸ்டாக் ஆண்ட்ராய்ட் மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் அதில் வந்து சில விஷயங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நல்ல யூசபிலிட்டிக்கு ஒரு நல்ல ஈஸியாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு UI இதில் கொண்டு வந்திருக்காங்க. உங்களது எப்படிங்க?
Le Max 2ல UI வந்து லா UI எப்போ எல்லாமே லா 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 ஒரு பாட்டு மாதிரியே இருக்கு அவங்களுக்கு.
லாலா.
அதனால லா UI இருக்குது. இல்லை லா UI பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே யூஸ் பண்ணுறவங்க வந்து ஐஃபோன் யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதாவது எல்லா ஐக்கன்ஸுமே வந்து இந்த ஒரு ஆப் டெஸ்க்கும்பாங்க, ஆப் ட்ராயர் இல்லாமல் ஆப் டெஸ்கில் இருக்கும். அதே மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக ஐக்கன்ஸ் இருக்கும். பட் எனக்கு இதில் பிடிச்ச ஃபீச்சர் வந்து ஹோம் ஸ்க்ரீன். ஐ மீன் எனக்கு இதில் பிடிச்ச ஃபீச்சர் வந்து கண்ட்ரோல் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது கண்ட்ரோல் சென்டருங்கிறது என்னன்னா உங்களுடைய மல்டி டாஸ்கிங் விண்டோஸ், உங்களுடைய செட்டிங்ஸ் எல்லாமே இந்த ஒரு பட்டன் நமக்குன்னா அது எல்லாமே ஒரே ஸ்க்ரீனில் வந்துடும்.
பரவாயில்லையா?
ஸோ அந்த ஃபீச்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் அது தவிர சின்ன சின்ன அங்கங்கே சாஃப்ட்வேருடைய அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது எல்லா யூஐல.
UI சொல்லும்போது OnePlus 3ல நீங்கள் இப்படி ஸ்க்ரீனை ஸ்வைப் பண்ணீங்கன்னா இதில் வந்து ஒரு ஷெல்ஃப் ஏரியான்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அன்றாடைய மெமோ, ரிமைண்டர், லாஸ்ட் அக்சஸ் பண்ணக்கூடிய ஆப்ஸு, அது மட்டும் இல்லாமல் சில விட்ஜெட்ஸை இந்த ஸ்க்ரீனில் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து எப்போவுமே நீங்கள் ஸ்க்ரீனை நீங்கள் ரைட் சைடில் ஸ்வைப் பண்ணீங்கன்னா இந்த ஸ்க்ரீனை ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். ஸோ கான்டாக்ட் கூட அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய கான்டாக்ட்லாம் கூட இதில் நீங்கள் வச்சுக்கலாம், ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு ஃபீச்சர் இந்த UIல இருக்குது.
பட் இந்த லா யூஐயை பொறுத்த மட்டும் எனக்கு ஜெஸ்டர்ஸ் இல்லை. அதாவது hand gestures, tap to wake, tap to sleep, இல்லாட்டி ஒரு ஏதாச்சும் ஒரு சிஓ ஏஓ வரைஞ்சி அதுக்கேற்றாப்புல ஒரு ஆப்ஸ் திறக்கிறது அது இல்லை. அது OnePlus 3 இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதில் அந்த ஜெஸ்டர் ஆப்ஷன்ஸ் வந்து OnePlus 3ல இருக்குது. ஆனால் வந்து எந்த கேட்ட அந்த ஜெஸ்டர் ஆப்ஷன்ஸில் வந்து ஒரு கிமிக்கி ஃபீச்சர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் 2-3 நாள் நம்ம அப்படிலாம் யூஸ் பண்ணுவோம், அப்புறம் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
அது நல்லதுதான். பட் நான் என்ன பொறுத்த ஃபீல் பண்ணுறேன்னா இதில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வந்து பின்னாடி இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் முன்னாடி இருக்கு அந்த OnePlus 3ல.
இது இது ஹோம் பட்டனில் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்க்கு அந்த இதில் கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ டெஸ்கில் இப்படி நான் மொபைலை வச்சுட்டு நான் எடுத்து அதை அன்லாக் பண்ணி ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனை திறக்கிறத விட டபுள் டேப்ல இருந்துச்சுன்னா அப்படியே டேப் பண்ணிட்டோடனே ஸ்க்ரீன் அன்லாக் ஆகிடும். என் மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன்.
அது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் அதை யூஸ் பண்ண முடியாது.
ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் யூஸ் பண்ண முடியாது. பட் நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணாலும் ஒன்று தான். ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இல்லை. OnePlus 3
OnePlus 3 வந்து ரொம்ப அட்டகாசமான ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர், ஃபாஸ்டாட்டும் இருக்குது, ரொம்ப ஆக்யூரேட்டாட்டும் இதில் கொண்டு வந்திருக்காங்க.
இதில் ஃபாஸ்ட்டாக இல்லை.
லாயிக்கோல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவங்க சொல்கிறாங்க நெக்ஸ்ட் சாஃப்ட்வேர் அப்டேட்ல அது ரிலீஸ் சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இப்போ யூஸ் பண்ணுற மட்டும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அக்யூரேட்டாகவும் இல்லை அவ்வளோ தூரத்துக்கு. ஸோ அதனால தான் அந்த டபுள் டேப் வெக்ஸ்டர் அந்த அந்த ஜெஸ்டர் இருந்ததுன்னா நான் ஸ்க்ரீன் அன்லாக் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணேன். இது இல்லைன்னா அதுவாச்சும் யூஸ் பண்ணிருக்கலாம்.
ஃபீச்சர்ஸ் இருக்கிறது எப்பவுமே நல்லது தான். அதனால இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். கரெக்ட் சொல்ல மாதிரி. ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த ஃபோன் ரெண்டு ஃபோனோட டிசைன்ஸ் பற்றி பார்த்தோம், டிஸ்பிளே பற்றி பார்த்தோம், பெர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்த்தோம், பேட்டரி பற்றி பார்த்தோம். ஸோ முடிவாக என்ன சொல்லலாம் கிரி?
முடிவா எனக்கு இது ரெண்டு மொபைலையும் பக்கத்துல பக்கத்துல வச்சிருப்போ எந்த மொபைல் நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னா நான் வந்து Le Max 2 choose பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இந்த ஸ்க்ரீன் கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனாக இருந்தாலுமே வந்து ரிச்சாக தெரியுது. அந்த 5.7 இன்ச் டிஸ்பிளேக்குள்ள ஒரு QHD ரெசல்யூஷனோட இமேஜஸ் நீங்கள் போட்டிங்கன்னா அது யூஸ் பண்ணுறப்போ ரிச்சாக தெரியுது. அது ஒரு கேமிங்காக இருக்கட்டும், ஒரு மூவி வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இல்லை சும்மா ஒரு மொபைல் யூஸ் பண்ணி ஒரு ஐக்கன்ஸ் வச்சு யூஸ் பண்ணி ஒரு டெக்ஸ்ட் ப்ரௌசிங்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரிச்சாக இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து என்னுடைய ஓட் வந்து Le Max 2க்கு.
என்னை பொறுத்த பார்த்தீங்கன்னா OnePlus 3. ஏன் கேட்டிங்கன்னா இந்த ஃப்ளாக்ஷிப் கில்லங்கிற கான்செப்டை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது OnePlus நிறுவனம் தான். அதை திரும்பவும் தக்க வச்சிருக்காங்க இந்த OnePlus 3ல. நல்ல ஒரு டிசைன், அது மட்டும் இல்லாமல் செம பெர்ஃபார்மன்ஸ். ரொம்ப அருமையாக அந்த 2 வாரமாக இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பெர்ஃபார்மன்ஸில் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த எல்லா ரேஞ்சிலையும் இந்த ஃபோன்ஸ் வந்து என்னோட திருப்தியான ஒரு ஃபோன் இந்த OnePlus 3.
So எங்களோட விருப்பங்களை பதிவு செஞ்சுட்டோம். உங்கள் விருப்பங்கள் நீங்கள் சொல்லுங்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் உங்களுக்கு எந்த மொபைல், இந்த ரெண்டு மொபைல் எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை இந்த ரெண்டு மொபைலும் பிடிக்கல, வேற ஏதாவது மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதையும் சொல்லுங்கள். அதை நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம்.
சூப்பர். ஸோ இது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருக்குதா? கிரி சொன்ன சரி சேனலும் போய் பாருங்க, Tech Tamizha நிகழ்ச்சியும் பாருங்க, தமிழில் பேசுங்க.
ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
கரெக்ட், ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அடி சும்மா விளையாட்டுக்கு. ஓகே, அடுத்த வீடியோல பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
மீண்டும் அடுத்ததொரு பதிவில் உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Girdhar,
Tech Tamizha Rajan. பாய்.